பிரியமானவர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியிலே இந்த மாதத்திற்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை என்னவென்றால், யோவானுடைய சுவிசேஷ புத்தகம் 14வது அதிகாரம் 18வது வசனம், நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன். நமது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் இந்த உலகத்திலே இருந்து ஊழியம் செய்த போது அவர் சொன்ன இந்த வார்த்தை, நான் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போறேன், நான் ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்துல நீங்கள் இருக்கும்படியாக மறுபடியும் வருவேன் என்று சொல்லி, அந்த வரக்கூடிய அந்த நாட்களுக்கு முன்பாக நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன். அப்படி என்று சொன்னால் பரிசுத்த ஆவியானவராக கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். எப்போதும் எல்லா நேரங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும், குறிப்பாக நாம் நடந்தாலும் நின்றாலும் படுத்திருந்தாலும் எங்கு சென்றாலும் பரிசுத்த ஆவியானவராக கர்த்தர் கூட இருக்கிறார். அவர்தான் சொல்றாரு, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன். இந்த மாதத்தில் மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையினுடைய கடைசி பரியந்தமும் ஆண்டவர் நம்மோடு கூட தான் இருக்க போகிறார். இந்த மாதத்திலும் உங்களோடு கூட தான் இருக்க போகிறார். அவர் கூட இருக்கிறதுனால நீங்க கலங்காதீங்க, கவலைப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், ஏனென்றால் உங்களிடத்தில் வருவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். அவர் மீண்டுமாக ராஜாதி ராஜாவாக இந்த உலகத்திற்கு வரப்போகிறார். இரண்டாம் வருகையாக அதி சீக்கிரமாக வரப்போகிறார். அவரால் முன்குறிக்கப்பட்ட சொல்லப்பட்ட அத்தனை வேத வசனங்களும் வாக்கியங்களும் அவருடைய வருகைக்கு முன்பாக அப்படியே நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. யுத்தங்களையும் யுத்தங்களுடைய செய்திகளையும் பூமி அதிர்ச்சிகளையும் கொள்ளை நோய்களையும் இந்த காலத்துல நாம் அப்படியே பார்த்து கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, அவர் உங்களை திக்கற்றவர்களாக ஒரு நாளும் விடப்போகிறதில்லை. இந்த வார்த்தையை நீங்க விசுவாசித்து அப்படியே கண்களை மூடுங்க. உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். அன்புள்ள இயேசு சுவாமி, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன் என்று சொன்ன இந்த வார்த்தையை விசுவாசிக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இந்த மாதத்திலே கர்த்தர் பலத்த அற்புதங்களை செய்து அதிசயங்களை நடப்பித்து ஒவ்வொருவரையும் நீர் வாழ வைப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you.